அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. பிஸ்மில்லா வல்ஹம்துலில்லா, ஸலாத்து வஸ்ஸலாமு அலா அஷ்ரஃபி ரசூலில்லா வலா ஆலிஹி வஸஹ்பிஹி அல் ஃபைஸீன பிரிதுல்லா. அம்மா பாத். இறைவனுக்கு அழகிய 99 திருநாமங்கள் உண்டு, அஸ்மாஉல் ஹுஸ்னா. அந்த 99 திருநாமங்களிலும் சக்தி பெற்ற 3 இஸ்முகளை பற்றி நம்ம இந்த வீடியோவில் இன்னைக்கு பார்ப்போம். அந்த திருநாமங்கள் எவையெல்லாம், அந்த திருநாமங்களை ஓதுனா நமக்கு கிடைக்கக்கூடிய பயன் என்ன, அந்த திருநாமங்கள் எந்த நேரத்தில் நாம் ஓத வேண்டும், அந்த திருநாமங்களை எத்தனை தடவை ஓத வேண்டும், உடலில் அதிக அளவில் நோய்கள் பாதிக்கப்பட்டு சிரமம் பட்டு அதிலிருந்து வெளியே வர முடியாமல் தவிக்கக்கூடியவங்க தாராளம் பேர் உண்டு. இன்னும் அதிக கடன் சுமையோடு எப்படி அடைப்பது என்று கஷ்டத்திலும் வேதனையோடு இருக்கக்கூடியவங்க உண்டு. மோசமான நடவடிக்கையில் இருக்கக்கூடிய மனிதர்கள் உண்டு. இவர்களுக்கு எல்லாருக்குமே பயன்படக்கூடிய 3 திருநாமங்கள். வாழ்க்கையில் இறுக்கமாக நாம் பிடித்து கொண்டால் இந்த திருநாமங்களை அது போதுமானது நமது வாழ்க்கை வெற்றியடைய. அந்த திருநாமங்கள் எவையெல்லாம்னு பார்ப்போம். தீ பரவக்கூடிய வேகத்தில் நமது வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகள், சிரமங்கள், கஷ்டங்கள், தடைகள், அனுபவிக்கக்கூடிய வேதனை, கண்ணீர் எல்லாம் மாறி கிடைக்க நமது வாழ்க்கையில் நம்மை சுற்றியுள்ளவங்க அதிகமானோர் பேசக்கூடிய ஒரு விஷயம், இனி அந்த விஷயம் நடந்து கிடைக்க போவதில்லை, இனி அந்த விஷயம் என்ன ஒரு முயற்சி எடுத்தாலும் நடக்காது, அந்த விஷயங்களையெல்லாம் இனி மறந்து விடுங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய சிலர்கள் உண்டு. அதே போலவே நமது மனதில் ஆசை இருக்கிறது, ஆனால் நம்ம அதை வெளியில சொல்வதில்லை. ஏனென்றால் நமது மனதில் இனி அந்த விஷயம் நடக்க போவதில்லை, நடந்து கிடைக்காது. அப்படிப்பட்ட சில ஆசைகள் நமது மனதில் உண்டு. அதே போலவே நமது மனதில் நல்ல ஒரு வீடு வேண்டும், நல்ல ஒரு வாகனம் வேண்டும், நல்ல ஒரு வேலை வேண்டும், நல்ல ஒரு வருமானம் வேண்டும், நல்ல குழந்தைகளை பெற்றெடுக்க வேண்டும். இப்படி தாராளமான ஆசைகள் மனிதனுக்கு உண்டு. இப்படிப்பட்ட ஆசைகளை பூர்த்தி செய்வதற்கு வேண்டி, ஆசைகள் நடந்து கிடைப்பதற்கு வேண்டி இறைவனுடைய 99 திருநாமங்களில் ஒரு இஸ்முண்டு. அந்த ஒரு இஸ்மை நீங்கள் உங்கள் கரங்களில் இறுக்கமாக பிடித்து கொண்டால் நீங்கள் 100% நடக்காது என்று நினைத்த காரியங்கள் உங்களுடைய வாழ்க்கையில் ஹயரானதாக இருந்தால் இறைவன் அதை உங்களுக்கு நடத்தி தருவான். நாம் அனைவருக்கும் அற்புதங்களை கொண்டு தரக்கூடிய ஒரு திருநாமமாகும் அது. இந்த ஒரு இஸ்மை எல்லா நாட்களும் தஹஜ்ஜத்துடைய தொழுகை தொழுதுவிட்டு கிபிலாவை முன்னோக்கி நேராக நின்று இந்த ஒரு இஸ்மை நாம் ஓதினால் 7 நாட்கள் தொடர்ந்து இந்த ஒரு இஸ்மை 501 தடவை நாம் கிபிலாவை முன்னோக்கி ஓதினால், ஓதிவிட்டு அல்லாஹு தாலாவிடத்தில் இறைவா என்னுடைய அந்த ஆசையை நீ நிறைவேற்றி தர வேண்டுமே ரப்பே அப்படின்னு நாம் dua செய்தால் மனதளவில் நாம் நடக்காது என்று நினைக்கக்கூடிய அந்த விஷயங்களையும் இறைவன் நிறைவேற்றி தருவான். அந்த இஸ்மு எது? அந்த இஸ்மு தான் யா அர்ஹமர் ராஹிமீன், யா அர்ஹமர் ராஹிமீன். ரஹ்மான் ரஹீம் என்ற 2 திருநாமத்தை சேர்த்து தான் நாம் யா அர்ஹமர் ராஹிமீன் என்று ஓதுகிறோம். கருணையுள்ள இறைவா, இந்த உலகில் நம்பக்கூடியவங்களுக்கும் நம்பாதவங்களுக்கும் உதவி செய்யக்கூடிய ரப்பே, நாளை ஆகிரத்தில் உன்னை வணங்கியோருக்கு மட்டும் நீ உதவி செய்யக்கூடியவனாகிய அல்லாஹுவே. அதான் இதனுடைய அர்த்தம். இந்த ஒரு திருநாமத்தை வழக்கமாக நாம் ஓதி வரும்போது அல்லாஹு தாலாவின் ஒரு உதவி நமக்கு கிடைக்க தொடங்கும். அதிலும் முக்கியமாக வெளிநாட்டிற்கு செல்ல ஆசைப்படக்கூடியவங்க, வெளிநாட்டிற்கு சென்று அங்கே வேலை ஒன்று ரெடியாகாமல் கஷ்டப்படக்கூடியவங்க, இந்த ஒரு திருநாமத்தை உங்களுடைய வாழ்க்கையில் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். இரண்டாவது திருநாமம், மலை அளவு மலை போல் கடன் இருந்தாலும், அதே போல் ஒரு மகளுடைய கல்யாணம் முடிந்து அதிக கடன் சுமையில் இருக்கக்கூடிய ஒரு வாப்பாவும் உம்மாவும், அதே போலவே நிறைய பிஸ்னஸ் பண்ணி அந்த பிஸ்னஸில் எல்லாம் தோல்வியை சந்தித்தவர்கள் ஏராளமான பேர் உண்டு. அதே போலவே கடனை கொடுத்து அந்த கடன் திரும்பி கிடைக்காமல் கவலைப்படக்கூடியவங்க உண்டு. இனி ஒரு வழியும் இல்லை, வாழ்க்கையில் எந்த ஒரு பரக்கத்தும் இல்லை, எப்பொழுதும் நோய்கள், எப்பொழுதும் மனதளவில் உள்ள ஒரு வேதனை, உடல் அளவிலும் வேதனை, இப்படி எந்த நேரத்திலும் வேதனைகளையும் துக்கங்களையும் கவலைகளையும் கண்ணீரையும் சகித்து வாழக்கூடியவராக இருந்தால் அவர்கள் செய்ய வேண்டியது 7 நாட்கள் தொடர்ந்து மகரிப்புடைய தொழுகை தொழுதுவிட்டு 100 தடவை இறைவனுடைய சக்தி பெற்ற இந்த திருநாமத்தை ஓதிவிட்டால், மகானான யூசுப் நெபுஹானி அவங்களுடைய கித்தாபுகளில் பதிவு செய்திருக்காங்க, 7 நாட்கள் தொடர்ந்து மஹரிப்புடைய தொழுகையை தொழுதுவிட்டு இந்த ஒரு இஸ்மை 100 தடவை ஓதினால் இன்ஷா அல்லாஹ் மலை போல் இருக்கக்கூடிய அந்த கடனும் தகர்ந்து உடையும். அதே போல் சகல வேதனைகளும் கண்ணீரும் கஷ்டமும் விலகி போகும். அந்த சக்தி பெற்ற திருநாமம் 13வது திருநாமமான யா பாரியு யா அல்லாஹ், யா பாரியு யா அல்லாஹ். கடன்களை போக்கிக் கொடுப்பவன், நோய்களை குணப்படுத்தவன், நமக்கு பாதுகாவல் தரக்கூடியவன். அதான் இந்த திருநாமத்தின் அர்த்தம். இனி மூன்றாவது நாம் அறிந்திருக்க தெரிந்திருக்க வேண்டிய அந்த சக்தி பெற்ற திருநாமம் அஸ்மால் ஹுஸ்னால 49வது திருநாமம். எப்பொழுதுமே அதிக அளவில் தவறுகளை மட்டும் செய்யக்கூடிய சிலர்கள் உண்டு. எப்பொழுதுமே பாவங்களை செய்ய, தவறுகளை செய்ய மட்டுமே மனது வந்து கொண்டே இருக்கிறது. அப்படிப்பட்ட வேதனைகளை அனுபவிக்கக்கூடியவங்களும் உண்டு மனதளவில். அதே போல் மாறாமல் குணப்படுத்த முடியாமல் நோய்களில் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க உண்டு. திடீரென்று ஒரு ஆக்சிடென்ட், குணப்படுத்த முடியாமல் படுத்த படுக்கையில் எழும்ப முடியாமல் இருக்கிறவங்க. அதே போல் சோரியாசிஸ் கடுமையான ஒரு நோய். அல்லாஹு தாலா இந்த மாதிரிப்பட்ட கடுமையான நோய்களை கொடுத்திருந்தால் இறைவன் அதை ஷிஃபா ஆக்கி கொடுப்பானாக. ஆமீன். அதே போலவே ஷைத்தானுடைய பிடியில் மாட்டிக்கொண்டு மன வேதனையாக மனநோயால் பாதிக்கப்பட்டு ஒரு ரூமில் அடைந்து கிடைக்கிறவங்க இன்னைக்கு ஏராளம் பேர் உண்டு. அதிலிருந்தும் அல்லாஹு தாலா ஒவ்வொருவரையும் பாதுகாப்பானாக. அதே போல் கணவருக்கு ஒரு அன்பு வருவதற்கு, மனைவிக்கு நல்ல ஒரு பாசம் கணவரிடத்தில் வருவதற்கு இந்த ஒரு திருநாமத்தை நாம் இறுக்கமாக பிடித்து கொள்ள வேண்டும். இறைவனுடைய சக்தி பெற்ற அந்த இஸ்மு 49வது திருநாமமான யா மஜீது யா அல்லாஹ், யா மஜீது யா அல்லாஹ். இந்த ஒரு திருநாமத்தை ஏதாவது ஒரு நேரத்தில், எந்த ஒரு நேரம் என்று ஹதீஸில் கூறவில்லை, ஏதாவது ஒரு நேரத்தில் 101 தடவை ஓதினால் அல்லாஹு தாலா எந்த ஒரு தேவையும் அல்லாஹு தாலா பூர்த்தி செய்து தருவான். தவறான ஒரு பழக்கத்தில் இருந்தால் அதிலிருந்து வெளிவரவும், ஷைத்தானுடைய பிடியில் மாட்டிக்கொண்டிருந்தால் அதிலிருந்து வெளிவரவும், கணவன் மனைவி இடையே நல்ல ஒரு அன்பு வரவும், நல்ல ஒரு குணமுடைய ஒரு மனிதராக அல்லாஹு தாலா ஆக்குவான்.
அதான் யா மஜீது யா அல்லாஹ். இந்த 3 பெயர்கள் என்றில்லை, அஸ்மாஉல் ஹுஸ்னால 99 திருநாமங்களும் மகத்தானது, சிறப்பானது. ஒரு நாளில் 99 திருநாமங்களையும் ஓதி அல்லாஹு தாலாவிடத்தில் கைகளை உயர்த்தி dua செய்யும் போது அந்த துவாவுக்கு அல்லாஹு தாலா கண்டிப்பாக ஹிஜாபத்து தருவான், பதில் தருவான். அஸ்மாஉல் ஹுஸ்னால 99 திருநாமங்களையும் மனப்பாடம் செய்து கொள்ளுங்கள். நாம் இன்னைக்கு பார்த்த இந்த 3 திருநாமங்களையும் இறுக்கமாக பிடித்து கொள்ளுங்கள். அல்லாஹு தாலா ஆற்றலுடையவன், கண்டிப்பாக நமது சகல பிரச்சனைகளையும் நீக்கி தருவான். இந்த திருநாமங்களின் பரக்கத்து கொண்டு அல்லாஹு தாலா நமது வாழ்க்கையை ஹயரும் சலாமத்தும் ஆக்கி தருவானாக.